Hello guys, Bigg Boss வீட்டுக்குள்ளே ஆட்டம் பயங்கரமாக சூடு பிடிக்குது போலயே. நைட்டோட நைட்டாக ரவீந்தர் அவர்கள் வேற லெவலில் மாஸ்டர் பிளான்லாம் போட்டு முத்துக்குமரனை எப்படியாவது டைட்டில் வின்னர் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக வந்து இருந்துட்டு இருக்காரு. அப்போ அவர் வந்து டைட்டில் வின்னர் ஆகலை அப்படின்னா வேற யாரங்க ஆக்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சௌந்தர்யாவோட பேரை சொல்லி இந்த ஆட்டத்துக்காக பயங்கரமாக விளையாடினவங்களை உழைச்சவங்களை வேணா நான் நம்பர் ஒன் ஆக்குவனை தவிர முத்துக்குமரனை தவிர்த்து கூட ஆனால் சௌந்தர்யா அவர்களெல்லாம் வந்து நான் ஆக்கவே மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து முனைப்போட வந்து இல்லவே இல்லை, முனைப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து நான் கண்டிப்பாக கொண்டு போவேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரவீந்திர அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து பெரிய விஷயங்கள்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் ரயான நம்பர் ஒன் பொசிஷனில் கூட கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைடு எட்டு கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய எக்ஸ் கண்டஸ்டன்ட் எட்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க கூட வந்து போட்டி போடணும் அப்படிங்கிறதா இந்த வாரத்தோட தீமே வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க கூட வந்து போட்டி போடுறது மட்டும் இல்லாமல் ஒழுங்காக நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, it's means already qualify ஆனீங்களே எட்டு பேர், ஒழுங்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் வந்து உங்களை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் ஆட்டம் வந்து பயங்கரமாக வந்து சூடு பிடிக்க போகுது. அண்ட் ஒவ்வொரு குவாலிஃபைடு கண்டஸ்டன்ட்டும் பயங்கர கடுப்பில் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க உள்ளார வரும்போது ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட விஷயத்தை வந்து சொல்லிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. வெளியே இப்படி நடக்குது அப்படி நடக்குது, ஓட்டிங்ஸ் முதல் கொண்டு இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு வந்து இருந்துட்டு இருக்கு, இவங்க வந்து கப்படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பாஸ் பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது இப்படி பாஸ் பண்ணதுனால வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்களே கூப்பிட்டு ரெண்டு தடவை வந்து வார்னிங்கும் கொடுத்துட்டாப்ல. இதை தொடர்ந்து நைட்டோட நைட்டு ஏகப்பட்ட சதி திட்டங்கள்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. முதல் விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா எட்டு கண்டஸ்டன்ட், அவங்க எட்டு பேர் இருக்காங்க, நம்ம எட்டு பேர் வந்து இருந்துட்டு இருக்கோம். ஸோ நமக்குள்ளே தான் வந்து மோதிக்கவே வந்து போகிறோம். ஸோ அதனால் இந்த எட்டு கண்டஸ்டன்ட் எக்ஸ் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த எட்டு பேரில் ரெண்டு பேராவது ரீப்ளேஸ்மெண்ட் ஆனாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரை விட்டால் கூட அட்லீஸ்ட் ஒருத்தரையாவது நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணி ஆகணும். அதுதான் நம்மளுடைய பெரிய சக்ஸஸ். அதனால தான் நம்ம இந்த இடத்துல வந்து இருந்துட்டு இருக்கோம். அதை பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரவீந்திர அவர்கள் வந்து சொல்லியிருப்பாப்புல. இதை தொடர்ந்து இதுக்கு அப்புறமா இன்னொரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாச்சனா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து டிசர்வ்டு கண்டஸ்டன்ட் இல்லை அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் டீமே யோசிக்கிறாங்க போல. அதனால தான் நம்மளை கூட்டு உட்கார வச்சு இந்த மாதிரி வந்து டாஸ்க்கெல்லாம் கொடுத்து ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதனால நமக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சாச்சனா வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு பாயிண்ட்டை எடுத்துக்கோங்க. அப்புறம் ரவீந்திர அவர்கள் சொன்னார் இல்லையா, அதையும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு டிஸ்கஷன் வந்து நடக்குது, யாரை வந்து நம்பர் ஒன் ஆக்குறது, யாரை நம்பர் டூவாக ஆக்குறது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன். இதில் நம்மளுடைய ரவீந்திர அவர்கள் வந்திருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் வெளியே இருக்கும்போது முத்துவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஆதரவு வந்து தெரிவிச்சிட்டு இருந்தார். ஆனால் உள்ளே போன உடனே என்ன ஆனாருன்னு தெரியல. ஏன்னா வெளியே இருக்கும்போது அவர் ரிவ்யூவர், ஆனால் உள்ளே போகும்போது அவர் வந்து ஒன் ஆஃப் the contestant இல்லையா. ஸோ கண்டஸ்டண்ட்டாக இருக்கும்போது நான் வந்து மிகப்பெரிய அளவில் டஃப் கொடுத்தே தீருவேன் முத்துக்குமரனுக்கு. அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரனை அடிக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது.
ஏன்னா அவன் அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பண்ணிட்டான். சொல்லப்போனால் ஒரு மரம் இருக்குதுன்னா அந்த மரத்தில் ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் இருக்குது, கிளைகள்லாம் வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த கிளைகளில் ஏகப்பட்ட பறவைகள் வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த பறவைகளில் எங்கெங்கேயோ இருந்து, அதாவது வேடந்தாங்கல்லேருந்து அப்படியே வரும் இல்லையா பறவைகள், அந்த மாதிரி பறவைகள் வந்து வந்துக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்க தவிர அதில் வந்து குறையவே மாட்டேங்குது. இப்போது நம்ம முத்துக்குமரனை அடிக்கிறது, அவனை நம்பர் ஒன் பொசிஷன்லேருந்து தூக்குறது, அவனை டைட்டில் வின்னர் ஆக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமாக நம்மளால் பண்ணிட முடியாது. ஆனாலும் பண்ணலாம் ஆனாலும் பண்ணலாம் எப்படி பண்ணிட முடியும் அப்படின்னா, முத்துக்குமரன் ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய விஷயத்தை வந்து பண்ணி அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கான். ஸோ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு மேஜிக் நடந்து அது வந்து மக்கள் மனசில் பதிய வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகி அதுக்கப்புறம் வேற ஒரு ஆட்களை வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆகும். ஸோ இதுக்கு வந்து நமக்கு டைம் தேவை, நிறைய டைம் தேவை. இந்த குறுகிய டைமுக்குள்ளே நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக முத்துக்குமரனுடைய ஆர்மி வந்து அதுக்கு முரணாக வேற லெவலில் செயல்பட்டு ஓட்டிங்ஸை நிறைய போட்டு டைட்டில் வின்னர் ஆக்குவாங்க. பட் நம்ம முயற்சி பண்ணால் அவனே தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல ரவீந்தர். அப்போ முத்துக்குமரன் வரக்கூடாது, அப்போ யார் பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சௌந்தர்யா அப்படின்னு சொல்லும்போது முத்துக்குமரன் நம்பர் ஒன்ல இருக்காப்புல, நம்பர் டூவில் வந்து சௌந்தர்யா வந்து இருக்காங்க. சௌந்தர்யா பக்கம் போகலாமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் எல்லாரும் உட்காந்து மீட்டிங் தான் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க கேட்கும்போது அதுக்கு வந்து கிளியராக ஒரு பதில் சொல்கிறாப்புல ரவீந்திர அவர்கள். ஆக்சுவலாக சௌந்தர்யாவை அவருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நீங்கள் ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கூட, அதே மாதிரி எக்ஸ் தளங்களில் அவர் பேசக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கூட சௌந்தர்யா மேலே ஏகப்பட்ட ஏட்டர்ஸை வந்து கொட்டியிருப்பாப்புல. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளர ஒவ்வொருத்தனும் கஷ்டப்பட்டு கேமை இப்படி தான் அணுகணும், இப்படி விளையாடணும், ஃபிசிக்கலாக மென்டலாக எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து பண்ணும்போது சாதாரணமாக ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறோம், சும்மா அப்படியே இருந்துட்டு வந்து வின் பண்ணிட்டு போயிடலாம், வெளியே வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தோடு விளையாடக்கூடிய ஒரு ஆளை டாப் ஒன்னுக்குள்ளே வர வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஷோவுக்காக உழைக்கிறவன் வரட்டும், கஷ்டப்படுறவன் வரட்டும், மென்டலாக ஃபிசிக்கலாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவன் வரட்டும், ஆனால் சௌந்தர்யா வந்து வரக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக வந்து இருந்துட்டு இருக்காரு ரவீந்தர் அவர்கள். ஸோ இதை தொடர்ந்து ரயான் அவர்களை கூட நம்பர் ஒன்ல வந்து கொண்டு வரலாம். ஏன்னா லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணால் ஸோ அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு க்ரோத் வந்து இருந்துட்டு இருக்கு. அவன் வந்து நம்பர் த்ரீ ஃபோர் அந்த மாதிரி நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இருந்துட்டு இருக்கான். அவனை நம்பர் ஒன் கொண்டு வரது அப்படிங்கிறது வந்து ஈஸி. ஸோ இதை வந்து நம்ம கரெக்டாக வந்து பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் சௌந்தர்யா வந்து வரவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக வந்திருக்காரு. இதுக்கு நான் தீபக் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா தீபக் வந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்காப்புல, ஃபிசிக்கலாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, மென்டலி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து இருந்துட்டு இருக்காரு. ஸோ அவரை வேணால் நம்பர் ஒன் கொண்டு வரதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுவேன், ரயானுக்கு வந்து முயற்சி பண்ணுவேன். ஆனால் சௌந்தர்யாவுக்கு மட்டும் நான் பண்ணவே மாட்டேன், அந்த ஒரு தப்பை நான் பண்ணிடவே மாட்டேன் அப்படின்றதுல ரவீந்திர அவர்கள் ரொம்ப உறுதியாக வந்து சொல்கிறாப்புல. அதே மாதிரி சௌந்தர்யா அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கான்சியஸ்னஸ் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெயிச்சா கூட இதனால தான் ஜெயிச்சாங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் அவங்களுக்குள்ள வந்து இருந்துட்டு இருக்கு.
அதை தாண்டி நம்ம இங்கே பண்ணுறது வந்து தப்பாக போயிடுமோ அப்படின்னு சொல்லி கான்சியஸாக விளையாடுறது வேறு. ஆனால் வெளியிலிருந்து நமக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் வந்து நமக்கு கிடைக்கும், நம்ம எதுவுமே பண்ணலாம் கூட பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறது வந்து வேறு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து சௌந்தர்யா வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக நான் வந்து சௌந்தர்யாவை ரியலாக சொல்கிறேன், நான் சப்போர்ட்டே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக வந்து இருந்துட்டு இருக்காப்புல ரவீந்தர் அவர்கள். சரி ஓகே, நான் இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுகளுக்கெல்லாம் எதுக்கு இந்த வார்த்தை, எதுக்கு இதை பற்றிலாம் பேசணும், எதுக்காக இதை பற்றிலாம் பிளான் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய கேமை உடைக்கிறது தான் ஆக்சுவலாக இவங்களுடைய வேலையே. அதுக்காக தான் அவங்க இந்த வாரத்தில் வந்து ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக உள்ளர வந்து வந்திருக்காங்க. வந்தது மட்டும் இல்லாமல் ரீப்ளேஸ்மெண்ட்டும் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு இவங்க வந்து தரமாக விளையாடணும். விளையாடினா மட்டும்தான் அந்த எட்டு பேருக்கு அதுலேருந்து ரெண்டு பேரும் இதுலேருந்து ரெண்டு பேரும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகுவாங்க. ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா டாப் ஃபைவை நம்மளே வந்து கணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு டவுட் இருக்கும், அப்படி என்ன பேட்மேன் என்ன பண்ணிடுவாப்பில்லையா, முத்துக்குமரனை வந்து கீழே இறக்கிடுவாப்பில்லையா, வேற ஒரு ஆளை டாப்பு கொண்டு போயிடுவார் இல்லையா, அதெல்லாம் சாத்தியமா நடக்குமா அப்படின்னா நடக்கும். கடைசி நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்றதே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தோட முடிவுகள் வந்து இருக்க போகுது. அதே மாதிரி சாட்டர்டேவும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து இருக்க போகுது. ஸோ அதனால் மக்களோட மனநிலை வேறு மாதிரி மாறத்துக்கான வாய்ப்புகளும் வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இப்போது முத்துக்குமரனுக்குன்னு ஒரு மைனஸ் பாயிண்ட் வந்து இருக்கும். அந்த மைனஸ் பாயிண்ட்டை வந்து எடுத்து உடைச்சாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக டோட்டலாக வந்து டேமேஜ் ஆகலனாலையும் அட்லீஸ்ட் ஒரு பங்கு வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பங்கு வந்து வேற ஒரு ஆளுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் இப்போ செகண்ட் பொசிஷனில் சௌந்தர்யா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். முத்துக்குமரன் இப்போ நம்ம ஒரு ஜென்ரலாக ஓட்டிங் வைஸே வந்து பேசுகிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு லட்சம் வாக்குகள் வந்து முத்துக்குமரன் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அடிக்கணும், உடைக்கணும், அவனை வந்து உடைச்சிடணும், அவனை வந்து நம்பர் ஒன் குள்ள கொண்டு வரக்கூடாது, வின் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்கன்னா நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். அதை எக்ஸ்போஸ் பண்ணுறான் அப்படிங்கிற பேரில் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இங்கே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு லட்சம் வாக்குகள் அப்படிங்கிறது அதில் ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள், நான் சொல்கிறது ஒட்டு மொத்தமாக போக தேவையில்லை, ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் வேற ஒரு ஆளுக்கு வந்து கன்வெர்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கன்வெர்ட் ஆகும்போது ஆல்ரெடி சௌந்தர்யா ஒன்றரை லட்சம் வாக்குகள், ஒரு லட்சம் வாக்குகள் வந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது இங்கே ஆல்ரெடி முத்துக்குமரன் கிட்ட இருந்து ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகளும், சௌந்தர்யா ஆல்ரெடி வந்து ஒரு லட்சம் வாக்குகளும், ஸோ சௌந்தர்யாவுக்கு ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஈவன் ஆகிடுவாங்க. ஸோ அதை தாண்டி இவங்க என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங்ஸ் அப்படிங்கிறது வந்து கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் அவங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா நடக்கலாம். இதுக்கு வந்து சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது. அவர் வந்து ரிவ்யூவர். ஸோ யார் யார் என்னென்ன தப்பு பண்ணுறாங்க, யார் கரெக்டாக வந்து விளையாடுறாங்க, யாரெல்லாம் வந்து சரியாக வந்து வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் கிளியராகவே வந்து தெரியும். அவர் நினச்சாருன்னா பண்ண முடியும். அதுக்காக என்னப்பா ரொம்ப ஓவராக வந்து ஐப் ஏற்றுறீங்க ரவீந்தருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றலாம், தப்பு இல்லை, ஏன்னா நடக்கலாம். நடத்தி காமிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வேறு லெவலில் ஒரு ரிவ்யூவராக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வரலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் பல லட்சங்கள் கூட வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்படலாம் அடுத்த சீசனுக்கு இவர் ரிவ்யூ பண்ணாருன்னா. ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை வந்து முத்துக்குமரன் ரியலாகவே சொல்கிற அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டார். ஓகே, நமக்கு எதிராகத்தான் ரவீந்தர் வந்து விளையாடுறாரு அப்படின்றத நேற்றுக்கே வந்து வர்ஷினி வெங்கட் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. நம்மளும் வீடியோஸ் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அவர் வந்து ரவீந்தர் அவர்கள் இப்போ நான் தான் வின் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய வின்னிங்கை வந்து உடைக்கிறது தான் ரவீந்தருடைய முதல் ஸ்ட்ராட்டஜியாக நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை உடைச்சிட்டாரு, இவன் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் நினைக்கும் போது, இல்லை இல்லை அவன் இல்லை டைட்டில் வின்னர், நான் ஆக்குறேன் பாரு வேற ஒரு ஆளை டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி வேற ஒரு ஆள் ஆக்கி காமிச்சார் அப்படின்னா அதுதான் அவருக்கு மிகப்பெரிய அளவில் பாசிட்டிவாக அமைய போகுது. அப்போது அவருக்கு என்ன மரியாதைனா இப்படி மாத்துறது தான் மரியாதை. அப்போ தான் அவர் வந்து ரியலாகவே ஒரு சூப்பரான ஒரு ரிவ்யூவராக எல்லாராலும் பார்க்கப்படுவார் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் கரெக்டாக சொல்லியிருப்பாப்புல. அந்த மனுஷன் என்ன ப்ரிடிக்ஷன்யா, ஆக்சுவலாக ஃபேட்மேனே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாப்புல, இப்போ நம்ம பிளான் பண்ணுறது ஆல்ரெடி அவன் வந்து ப்ரிடிக்ட் பண்ணிகிட்டு இருப்பான், அதுதான் விஷயம். ஆனால் அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ ஃபேட்மேன் வந்து ஓவராலாக வந்து முத்துக்குமரனுக்கு வந்து நெகட்டிவாக பேசினாரா அப்படி கிடையாது, பாசிட்டிவாக தான் பேசினாப்புல. அதே மாதிரி உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கும், அப்போ உண்மையாகவே வந்து உடைக்க முடியுமா, முத்துக்குமரன் வந்து டைட்டில் வின்னர் ஆக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. எண்ட் ஆஃப் the டே மக்கள் எடுக்கக்கூடியதுதான் முடிவு. யார் என்ன சொன்னாலும் மக்களோட ஆதரவு ஒரு பர்சனுக்கு வந்து இருக்குது, அது முத்துக்கு மட்டும் இல்லை, அது யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட ஆதரவு அவங்களுக்குள்ளே வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. ஸோ அதுக்கு வந்து எத்தனை பேர் தடையாக வந்தாலும் அதை வந்து கன்சிடரேஷன் கூட வந்து பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.